Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்கியா பொன்னி, சீக்கிரமாவே உன்னை சக்தி கிட்ட இருந்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட வந்து டாக்குமெண்ட்ல எல்லாம் சைன் வாங்கிட்டு அங்க வந்து கிளம்புறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. உஷா, மூர்த்தி, சுந்தரம் வந்து சொல்றாங்க, அவ என்ன சின்ன குழந்தை, அவளுக்கு போய் ஊட்டி விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு மனிதாவி நேயத்துல தான் உங்களுக்கு வந்து ஊட்டி விடுறேன், அவளால சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. ஜெயா வந்து சாப்பிட சொல்லிட்டு அங்க வந்து போயிடுறாங்க. மூர்த்தி, சுந்தரம், உஷா வந்து பயப்படுறாங்க. சக்தியும் பொன்னியும் க்ளோஸ் ஆயிட்டாங்க, அவங்கள சீக்கிரமா பிரிக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா பொன்னியை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து நின்னுட்டு இருப்பாங்க. சந்திரசேகர் வந்து பேசுறாரு. பொன்னி வந்து தலைவாரி விட்டது, தலை தோட்டி விட்டது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. பொன்னி வந்து சொல்றாங்க, சக்தி சீக்கிரமா என்ன மனைவியா ஏத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. சந்திரசேகர் சீக்கிரமா அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.